Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல Bigg Boss நிகழ்ச்சிக்கான promo வா இல்லனா ஜோடி நம்பர் ஒன்னுக்கான promo வா அப்படிங்கறதே தெரியலங்க. அதாவது விஜய் டிவியை பொறுத்தளவுல ஜோடிகளை சேர்த்து வைக்கிறதுல அவனுங்களை அடிச்சுக்கவே முடியாது. லவ் ப்ரொபோஸ் பண்றதுல இருந்து கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கிறது வரைக்கும் எல்லாத்தையும் டெலிகாஸ்ட் பண்ணுவானுங்க. அந்த வகையில இந்த சீசன்ல பார்த்தோம் அப்படின்னா நேத்தைக்கான எபிசோட்ல ஜாக்லின் அவங்களோட காதலரை Bigg Boss வீட்டுக்குள்ள பார்த்திருப்பாங்க. அவரோட பேர் யுவராஜுங்க. நண்பர் நண்பர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அவர் தான் என்னோட ஆளு அப்படிங்கறத மஞ்சரி கிட்ட ஜாக்லின் சொன்னதெல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள போன சீசனோட பச்சோந்தியான விஷ்ணு வராருங்க. விஷ்ணு தான் சௌந்தர்யாவுக்கு பிஆர் வேலை பார்த்தாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்தா கண்டிப்பா நான் ப்ரொபோஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவும் ஜாக்லின் கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரியே விஷ்ணுவை Bigg Boss வீட்டுக்குள்ள அனுப்புறாங்க. விஷ்ணுக்கு சௌந்தர்யா வந்து லவ் ப்ரொபோஸ் எல்லாம் பண்றாங்க. அதாவது என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. விஷ்ணுவும் அதுக்கு என்ன, உன்னை எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இப்படி ஒரு சம்பவம் எனக்கு வாழ்க்கையில் நடந்ததே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவை ஏத்துக்கிறாரு. சௌந்தர்யாவும் இப்படி ஒரு சம்பவம் என் வாழ்க்கையிலையும் நடந்தது இல்லைன்னு சொல்றாங்க. பாக்குறதுக்கு கியூட்டா தான் இருக்குது. ஆனா எதுக்குடா இப்படி மாமா வேலை பாக்குறீங்க? உங்களுக்கு டிஆர்பி இல்ல அப்படின்னா ஏதாவது டாஸ்க கொடுங்க, மல்லு கட்ட வைங்க. அதை விட்டுட்டு மாமா வேலை எதுக்குடா பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் Bigg Boss நிகழ்ச்சி போய்கிட்டு இருக்குது. ஆமாங்க, சௌந்தர்யா விஷ்ணு மட்டும் கிடையாது, இன்னைக்கு அருண் பிரசாத்துக்கு அர்ச்சனா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்களாம். வேற லெவல்ல ஃபயர் ஆகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா பாக்க நமக்கு இரிட்டேட் தான் ஆகுது. அதாவது விஷ்ணுவை பொறுத்தளவுல போன சீசன்ல அவருமே வீட்டுக்குள்ள இருக்கணும் அப்படிங்கறதுக்காக காதல் கண்டன் அப்படிங்கிற ஒரு கர்மத்தை கொடுத்திருந்தாரு. பூர்ணிமாவை என்னமோ உருகி உருகி காதல் பண்ற மாதிரியும் பூர்ணிமா பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தாரு. அதே நேரத்துல ஒரு கட்டத்துல பூர்ணிமாவால தன்னோட கேம் பாதிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா மேலேயே தவறான பழிய போட்டிருந்தாரு. அதனால போன சீசனோட பச்சோந்தி அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு வந்து ரொம்பவே அன்போடு அழைக்கப்பட்டாரு. அதே மாதிரி தான் இந்த சீசனை பொறுத்தளவுல சௌந்தர்யா அவங்கள பொறுத்தளவுல ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற மாதிரி சேர்ந்துப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்கள பத்தியே புரணி பேசுவாங்க. இந்த சீசன்ல தொடக்கத்துல இருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆள் கூட தான் நட்பா இருப்பாங்க. அவங்களோட நட்பும் மாறிக்கிட்டே இருக்கும், அவங்களோட எதிரிகளும் மாறிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி இந்த சீசனோட பச்சோந்தி சௌந்தர்யாவும் போன சீசனோட பச்சோந்தி விஷாலும் ஒன்னா சேர்றாங்க. இதுதான் இந்த promo. பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியா இருக்குது. சூப்பர் ஜோடி, சவுண்டு மாசு அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருக்காங்க. என்னடா மாசு, ரெண்டு பச்சோந்தியிலையும் ஒன்னா காட்டுறானுங்க. கண்டென்ட்டுக்காக ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்தவன் தான் அந்த விஷ்ணு. இந்த சௌந்தர்யாவை பொறுத்தளவுல ஜெஃப்ரி கூட கூட்டணி இருந்துகிட்டு ஜெஃப்ரியை பத்தி தப்பா பேசியிருக்கா, ஜாக்லின் பல இடங்கள்ல தப்பா பேசிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி தான் சாச்சனா கூடயே சுத்திக்கிட்டு வீக்கெண்ட்ல மட்டும் சாச்சனாவுக்கு எதிராக பேசும். இப்படி இந்த சீசனோட பச்சோந்தி சௌந்தர்யா. இதெல்லாம் பார்க்கும்போது சூப்பர்ரா, வேற லெவல்ரா, டிஆர்பிக்காக நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த promo வை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.